அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், தேங்காய், முருங்கைக்காய் ரெண்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் நல்லா அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுட்டு முருங்கைக்காவை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுடலாம். முருங்கைக்காயை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இதோட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி, முருங்கைக்காய், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை நல்லா முருங்கைக்காய் எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறந்தாட்டிக்கும் எல்லாத்தையும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் ஓரளவுக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம க கரைச்சி வச்சுருந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகிறதாட்டிக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ இதை குழம்புல ஊற்றிக்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. முருங்கைக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் நல்லா இன்னும் குழம்பு கொஞ்சம் நேரம் கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். முருங்கைக்காய் குழம்பு ரெடி. மேலே எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு தாளிப்பு ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் குழம்பு ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் வெங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம முருங்கைக்காய் குழம்புல ஊற்றிக்கலாம். தாளிப்பு ரெடி. முருங்கைக்காய் குழம்புல ஊற்றியாச்சு. முருங்கைக்காய் குழம்பு ரெடி. சுட சுட.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைக்காய் குழம்பு ரெடி. இது நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதம், முருங்கைக்காய் குழம்பு, பொட்டேட்டோ ஃப்ரை, அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சாதத்தோட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும்.